நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பழங்குடியின கிராமத்தை காட்டு யானைகள் முற்றுகையிட்டிருப்பதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், எந்த இடத்துல இப்ப மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, அவர்களுடைய பிரதான கோரிக்கை அப்படின்றது என்ன?
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுது பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளது. இதனால் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் குறிப்பாக குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் 29ஆம் தேதி பழங்குடியின கிராமத்தில் இருக்கும் ஒரு நபரை காட்டு யானை தாக்கியது. அதில் அவர் பலத்த காயமடைந்து மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இன்றும் அந்த பகுதியில் காட்டு யானைகள் சுற்றி திரிவதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வனத்துறையினருக்கு பலமுறை தகவல் தெரிவித்துள்ளனர். இருந்த போதும் அந்த காட்டு யானை இதுவரை அந்த பகுதியில் இருந்து விரட்டப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி அவர்களுடைய கோரிக்கை இந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும், காயப்பட்டவருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து தற்பொழுது கூடலூரில் இருந்து கேரளா செல்லும் சாலையில் 4th mile என்னும் பகுதியில் பழங்குடியின மக்கள் வனத்துறை அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது வனத்துறை அதிகாரிகளானது இதற்காக தனியாக குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த யானையை தொடர்ந்து கண்காணித்து விரட்டப்படும் என கோரிக்கை வைத்திருந்தனர். இருந்த போதும் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பழங்குடியின மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்திலானது ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஆல்வின் சுரேஷ்.
എടാ ഓടിക്കോ, ഇവിടെ കയറും, ഇവിടെ കയറും.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.